ஓம் சாந்தி. संकल्पों की शक्ति जमा कर श्रेष्ठ सेवा के निमित्त बनो. எண்ணங்களின் சக்தியை சேமித்து உயர்ந்த சேவைக்கு நிமித்தமாகுங்கள். सेवा में मुख द्वारा संदेश देने में समय भी लगाते हो, संपत्ति भी लगाते हो, हलचल में भी आते हो, थकते भी हो, लेकिन श्रेष्ठ संकल्प की सेवा में ये सब बच जाएगा. சேவையில் வாயின் மூலமாக ஞானத்தை சொல்லும்போது நேரத்தையும் ஈடுபடுத்துகிறீர்கள், செல்வத்தையும் ஈடுபடுத்துகிறீர்கள், குழப்பத்திலும் வருகிறீர்கள், களைத்தும் போகிறீர்கள். ஆனால் உயர்ந்த எண்ணங்களின் சேவையில் இவை அனைத்தும் மிச்சமாகிவிடும். தோ இஸ் சங்கல்ப் சக்தி கோ படாவோ. எனவே இந்த எண்ணங்களின் சக்தியை அதிகரியுங்கள். திருடதா சம்பன்ன சஃபல் संकल्प करो तो प्रत्यक्षता भी जल्दी हो जाएगी. உறுதித்தன்மை நிறைந்த எண்ணங்களை உருவாக்கினீர்கள் என்றால் தந்தையின் வெளிப்பாடும் சீக்கிரமாக ஏற்பட்டுவிடும். ஓம் சாந்தி.